என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். திருப்பமும் நல்ல மாற்றமும் தரும் திருநீர்மலை பெருமாள் கோயில்களில் மிக முக்கியமான கோயில்களும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோயில்களும் திவ்ய தேசங்கள் என்று போற்றப்படுகின்றன. மொத்தம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் என்று போற்றி வணங்கி வருகிறோம். அப்படியான அற்புத தலங்களில் திருநீர்மலை திருத்தலமும் ஒன்று. திருநீர்மலை neervanna perumal kovil அறுபத்தி ஓராவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. பொதுவாக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிப்பார் பெருமாள், கிடந்த கோலத்தில் சேவை சாதிப்பார், இருந்த கோலத்திலும் நடந்த கோலத்திலுமாக காட்சி தருவார். இங்கே திருநீர்மலை திவ்ய திருத்தலத்தில் நான்கு விதமாகவும் திருக்காட்சி தருகிறார் பெருமாள் என்பது இத்தலத்தின் இன்னொரு மகத்துவம். மூலவர் மற்றும் தாயார். பெருமாள் நான்கு வெவ்வேறு நிலைகளில் தனது சேவையை வழங்குகிறார். மூலவர் ஸ்ரீ நீர்வண்ணர் நின்ற திருக்கோலம், இறைவன் நரசிம்மர் இருந்த திருக்கோலம், இறைவன் ரங்கநாதர் கிடந்த திருக்கோலம், இறைவன் திருவிக்கிரமன் நடந்த திருக்கோலம். தாயார் அணிமாமலர் மங்கை ரங்கநாயகி. ராமபிரான் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இத்தனை பெருமைகளையும் ஒருங்கே பெற்ற திருத்தலமாக திகழ்கிறது திருநீர்மலை புண்ணிய கஷேத்திரம். வால்மீகி முனிவருக்கும் தொண்டைமான் மன்னருக்கும் இங்கே திருக்காட்சி தந்து வரமருளிய திருத்தலம் என்று பெருமை மிக்கது திருநீர்மலை. ஒரு முறை திருமங்கை ஆழ்வார் பெருமாளை தரிசனம் செய்ய இங்கு வந்ததாக ஐதீகம். அப்போது மலை முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டு ஆறு மாதங்கள் காத்திருந்து பெருமாளுக்கு வழிபாடு செய்தார். தண்ணீர் எல்லாம் வடிந்த பிறகு மலையேறி பெருமாளை வழிபட்டார். திருமங்கை ஆழ்வார் தங்கிய இடம் திருமங்கை ஆழ்வார்புரம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் அமைப்பு: காண்டவ வனத்தில் தோயாத்ரி மலைவாசல் அலங்கார நுழைவு வாசல் உள்ளது. நல்ல அகலமான படிக்கட்டுகள், ஒரே சீரான உயரமுடைய இருநூறு படிகள் உள்ளன. பாதி தூரத்தில் வலப்பக்கம் பிரியும் இடத்தில் நான்கு படி இறங்கி எட்டி பார்த்தால் சிறியதாக ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. இந்த கோவிலின் எதிரிலுள்ள புஷ்கரணியில் சித்த தீர்த்தம், சொர்ண தீர்த்தம், காருண்ய தீர்த்தம், கஷீர தீர்த்தம் என நான்கு தீர்த்தங்கள் சங்கமித்துள்ளன. கோவில்களில் சுவாமி சன்னதிக்கு எதிரில் ராஜகோபுரம், பலிபீடம், கொடிமரம் ஆகியன ஒரே வரிசையில் இருக்கும். ஆனால் இங்கு பலிபீடம், கொடிமரம் இரண்டும் ராஜகோபுரத்திலிருந்து விலகி தனியே உள்ளது. சித்திரை உத்திரத்தில் நீர்வண்ணர் அனிமாமலர் மங்கை திருக்கல்யாணமும், பங்குனி உத்திரத்தில் ரங்கநாதர் ரங்கநாயகி திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது.
சித்திரை மற்றும் பங்குனியில் நடக்கும் brammorsavam த்தின் ஒன்பது நாள், வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் ஆகிய மூன்று நாட்களில் இங்கு தீர்த்தவாரி விழா நடக்கும். துவாதசி திதி நாட்களில் தீர்த்தவாரி நடப்பதால் இந்த நிகழ்ச்சியை முக்கொட்டி தீபா துவாதசி என்று அழைக்கிறார்கள். திருநீர்மலைக்கு வந்தால் திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் கிடைக்கப்பெறுவது நிச்சயம் என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள்.